இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவை தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவதிலே நாம் முன்னணி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. எனவே இதில் யாரும் எல்லாரும் சரியாக பணியாற்றியிருக்கிறார்கள், எனக்கு குறைவாக பணியாற்றியிருக்கிறார் என்றெல்லாம் அர்த்தமல்ல. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிற போதே நேரு பரவாயில்லை, டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். முதலிடம் நம்ம செந்தில் பாலாஜி, இரண்டாவது இடம் நம்முடைய டெல்டா மாவட்டம் தான் வந்திருக்கிறது. எனவே உங்களுக்கு தலைமை கழகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட 11,401 பாகங்கள் இருக்கிறது. வாக்காளர்கள் எண்ணிக்கை 1,263,068 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நமது உறுப்பினர் சேர்க்கை கழக அமைப்பு வாரியாக பகுதி அளவில் 33%, நகர அளவில் 24%, பேரூர் அளவில் 22% மற்றும் ஒன்றிய அளவில் 28% உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. 40% இலக்கை அடைந்துள்ள பாகங்களின் எண்ணிக்கை 3295. 20% வரை உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுள்ள பாகங்களுடைய எண்ணிக்கை 4000.